எள்ளு பச்சடி செய்யறதுக்கு நான் வெள்ளை எள்ளு, நல்லா கழுவுன எள்ளு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வெறும் வாணலியில் எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றாமல் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கணும். இது சூடானதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். அரைக்கிறப்போ ஒரு ரெண்டு வரமிளகா, காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கேன். அதை ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைசலாக எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். அடுப்பில் வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் தாளித்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த புளி கரைசலை வந்து அந்த வாணலியில் ஊற்றிடுங்க. இப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு வெல்லம் போடணும். வெல்லம் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த புளித்தண்ணி நல்லா கொதிக்கிறப்ப நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த எள்ளு பொடியை இது கூட போட்டுருங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. இது பச்சை வாசனைலாம் போன உடனேவே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரத்தோட இந்த எள்ளு பச்சடி இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும்.